Congress MP Rahul Gandhi பாஜக ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து பாஜகவின் 10 ஆண்டு கால மோசமான ஆட்சிக்கு முடிவு கட்டவும், பாஜக ஆட்சியில் பாதிக்கப்பட்ட பல்வேறு தரப்பு மக்களுக்கு நியாயம் வேண்டியும் Rahul Gandhi தலைமையில் Bharat Jodo நியாய யாத்திரை கடந்த 20 நாட்களுக்கும் மேலாக வடமாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. தற்போது யாத்திரை ஒடிஷா மாநிலத்தின் ரூர்கேலா மாவட்டத்தில் உள்ளது. அங்கிருந்து Rahul Gandhi தனது யாத்திரை பயணத்தை தொடங்க இருந்த நிலையில் உள்ளூர் மக்களும் கட்சிக்காரர்களும் அங்குள்ள சக்தி வாய்ந்த வேதவியாஸ் கோவிலில் தரிசனம் செய்த பிறகு யாத்திரை செய்யுமாறு ராகுலுக்கு அறிவுறுத்தினார்கள். இக்கோவிலின் தெய்வ தரிசனம் வரவிருக்கும் ராகுலின் எல்லா விதமான தொடக்கத்திற்கும் வெற்றி அளிக்கும் என அவர்கள் சொல்ல Rahul Gandhi ஒப்புக்கொண்டு வேதவியாஸ் கோவிலுக்கு சென்றார். அங்கு தரையில் அமர்ந்து பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்து சிறிது நேரம் பிரார்த்தனை செய்தார். அதன் பிறகு ரூர்கேலாவில் Rahul Gandhi யாத்திரை பயணத்தை தொடங்கினார். யாத்திரை பயணத்தின் போது ராகுல் பேசிய போது, Bharat Jodo நியாய யாத்திரை மூலம் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது முக்கிய நோக்கமாகும். குமரி முதல் காஷ்மீர் வரை சென்ற Bharat Jodo யாத்திரை முதல் கட்ட வெற்றியை அடைந்தது. இரண்டாவது கட்டமாக மக்களின் வேண்டுகோளின்படி மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஒடிஷா, அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த யாத்திரைக்கு மக்கள் பெரும் வரவேற்பு அளித்து வருகிறார்கள் என Rahul Gandhi நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்தார்.